Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி pineapple jam. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்ல வாசனையாக இருக்கும். சுலபமாக செய்திடலாம். இதை ப்ரெட்டு கூட சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் இதை செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். நான் ஒரு பைனாப்பிள் எடுத்து நல்லா தோல் எடுத்து நல்லா இந்த கருப்பு எல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணதில் ஒரு 3 கப்பு எடுத்துருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு எடுத்துக்கிடுங்க. இப்போ அதை எல்லாம் சேர்த்து போட்டு மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை அப்படியேயும் கிளறி எடுக்கலாம், நம்ம வடிகட்டியும் எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டினா அதில் இருந்த கருப்புகள், நம்ம வெட்டாமல் வச்சுருந்த கருப்புகள் எல்லாம் வந்துடும் மேலே. பாருங்கள், அப்படியே நல்லா பெரிய கண்ணுள்ள வடிகட்டியில் நீங்கள் வடிச்சிடுங்க. பாருங்கள், இப்படி வந்துடும், எல்லாமே வந்துடும். நமக்கு அந்த கருப்பு இதுகள் தான் இருக்கும். இதை நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு எல்லாம் கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு அடுப்பில் கடாயை வச்சு கடாயில் நம்ம அளந்து விடணும். பாருங்கள், எனக்கு இதில் 3 கப்பு இருந்து பாருங்கள், 3 கப்பு இருந்து எல்லாமே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கை விடாமல் கிளறணும். இப்போ நம்ம இதுக்கு 3 கப்பு எடுத்துருக்கிறதுனால நம்மளுக்கு இதே அளவில் தான் சீனி எடுக்கணும். இதே கப்பில் தான் அளந்து எடுக்கணும். நல்லா கொதித்து வரட்டு. நல்லா இப்படி நல்லா சுருண்டு கொதித்து வரும். இப்போ நம்ம சீனி அளவு, அதாவது நான் 1 கப்பு நல்லா குவிச்சு தான் அளந்து எடுத்தேன், கூட அரை கப்பு. உங்களுக்கு பைனாப்பிள் எவ்வளோ இனிப்பு தன்மை இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கரைஞ்சி தண்ணி போல் வரும். பாருங்கள், நல்லா கொதித்து இறுகி வரும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் மாற்றி கிளறி விடுங்க, அடி பிடிக்கும். பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், 7 நிமிஷம் கழிச்சாச்சு. எவ்வளோ இறுக்கி வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், பக்குவம் பாருங்கள். ஒரு ஸ்பூனை விட்டு நீங்கள் பாருங்கள், ஸ்பூனில் அழகாக அப்படியே இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு பக்குவம் கரெக்டாக வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தான் கிளறணும். இப்போ நம்ம ஒரு கால் மூடி அளவு எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு அதில் விட்டுருவோம். ஒரு அரை டீஸ்பூன் இருக்கணும். பாருங்கள், அதையும் விட்டு கிளறிடலாம். இது நம்ம அந்த சீனி கட்டியாகாமல் இருக்கும். கொஞ்சம் லேசான புளிப்பு சுவையோட அருமையாக இருக்கும். இந்த எலுமிச்சம்பழம் சாறு விட்டால் இப்படி இருக்கணும் பக்குவம். பாருங்கள், அதில் ஒரு தட்டில் விட்டு பாருங்கள், அது அங்கேயும் இங்கேயும் வடியாமல் இருக்கணும். இதுதான் பக்குவம். இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் சாறு விடுறதுனால கெடாமலும் இருக்கும், ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், ஆறின பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சீனி வந்து நம்ம கிறிஸ்டல் கணக்காக ஆகாமல் இருக்கும் நம்ம எலுமிச்சம்பழ சாறு விடுறதுனால. இப்போ இதை நம்ம ஒரு சுத்தமான பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், குழந்தைகள் மிகவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி ஒரு நல்ல டைட்டான பாட்டிலில் போட்டு வச்சிடுங்க. இதை நான் ப்ரெட்டு கூடயும் சப்பாத்தி கூடயும் இன்றைக்கி கொடுக்க போகிறேன் குழந்தைகளுக்கு. பாருங்கள், இதை நான் பண்ணி கட் பண்ணியும் கொடுக்கலாம், அப்படியேயும் கொடுத்துடலாம். அது கட் பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து பாருங்கள், இப்படியும் கொடுக்கலாம், நாலாக கட் பண்ணியும் கொடுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் போல் செய்யலாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.